இந்த சம்பா அவுலை வச்சு பொங்கல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பாவு காய்ச்சிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி வெல்லத்தை போட்டுக்கலாம். இளம் பாவாக காய்ச்சி வச்சுக்கலாம். பாவு காய்ச்சாச்சு, அதுக்கு ஊற்றிக்கலாம். அடுத்தது பருப்பு வைக்க சட்டி வச்சுக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு பருப்பு களைஞ்சி போட்டுக்கலாம். பருப்பு போட்டாச்சு, நல்லா குழைய வேகுற வரைக்கும் மூடிக்கலாம். பருப்பு நல்லா வெந்துட்டு தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அது கூட அளவில் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வேகவிட்டு மூடிக்கலாம். இந்த மாதிரி avul pongal நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுதா சமையலுக்கு subscribe பண்ணுங்கள்.